ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது cashew pulao. Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது cashew pulao பார்க்க போகிறோம். நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் அடுப்பத்தை வச்சு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் காஞ்சின்னு இருக்கு. இதுக்கு ஒரு ஸ்பூன் கீ போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். இதுக்கு பட்டை லவங்கம், லவங்கம் கிடையாது, பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஆனியன், ஒரு சில்லி. இதை நம்ம நல்லா வதக்கிக்குவோம். இப்போ நம்ம வந்து அரிசி பாஸ்மதி ரைஸ் வந்து நான் வந்து 2 டம்ளர் அரிசி. நீங்கள் உங்களுக்கு எந்த டம்ளர்னா டம்ளர், அழாக்குனா அழாக்கு, உங்களுக்கு எது பிடிக்குமோ அது மாதிரி ஒரு 2 டம்ளர் அரிசி நான் சேர்த்துருக்கிறேன் பாஸ்மதி ரைஸு. இதை நம்ம எண்ணெயில் வதக்கிக்கலாம். அந்த நம்ம நெய்யும் பட்டரும் போட்டோம் இல்லையா, அதில் வதக்கிக்கலாம். இதை நம்ம நல்லா வதக்கிக்குவோம். இப்போ வதக்கியாச்சு. இதில் பாருங்கள், இதில் வந்து நான் இப்போ வந்து நான் 50 கிராம் பாதாம், 50 கிராம் முந்திரி, அதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு, நான் பாதாம் வந்து தோல் வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்துட்டு அது வேக வச்சுருக்கேன். அது தோல் எடுத்துட்டு ரெண்டையும் அரைச்சிருக்கேன். நான் அரைச்சிட்டு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கோம், கீ ஒரு ஸ்பூனு, பட்டர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் லைட்டாக வதக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸ் வந்து நான் 2 டம்ளர் அரிசி வந்து போட்டு ஒரு 2 டைம் வந்து அந்த கீயிலே திருப்பியிருக்கேன். அதுக்கப்புறம் 50 கிராம் பாதாமும் 50 கிராம் முந்திரியும், பாதாம் வந்து சுடுதண்ணியில் போட்டு அந்த தோல் நீக்கிட்டு ரெண்டையும் அரைச்சி 2 டம்ளர், ஏன்னா அரிசி நமக்கு 2 டம்ளர் இல்லையா, 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு இப்போ நம்ம ஊற்றிருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இந்த சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம், மிக்ஸ் பண்ணிவிட்டு, இது என்னுடைய ஸ்டைலுங்க, இது என்னுடைய ஸ்டைலில் cashew pulao. இப்போ வந்து நம்ம இது குக்கர் வச்சு நம்ம மூடிக்கலாம். இப்போ நம்ம குக்கர் வந்து நான் மூடிக்கிறேன். ஆனால் நான் வெயிட் போட மாட்டேன். ஒரு 12 மினிட்ஸ் கொடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், 12 நிமிஷம் நம்ம கொடுத்தாச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வெயிட் போடாதனால நம்ம மெதுவாக அப்படியே எடுத்துக்கலாம். ஆனால் ரெஸ்ட்டு கொடுக்கணும். ரெஸ்ட் கொடுத்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு எடுத்தால் நல்லது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், புலாவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. பல பலன்னு சாதம் வந்திருக்கு நல்லா. இது இன்னும் ஆறணும். ஆறுனா நல்லா இன்னும் பல பலன்னு ஆகிடும் சாதம். இதில் நம்ம வந்து கார்னிஷ் பண்ணிடுவோம். இது வந்து நான் கீயில் வந்து வறுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம போட்டுக்கலாம். திராட்சை வந்து கீயில் வறுத்து வச்சுருக்கேன், நம்ம போட்டுக்குவோம். அடுத்தது டேட்ஸும் நான் வந்து கீயில் வறுத்து வச்சுருக்கேன், நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது வந்து இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாதம். இது புலாவ் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம செஞ்சோம்னா இது நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்பிள் நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இதாங்க குயின் கேஷு அண்ட் பாதாம், இதை நம்ம போட்டுக்கலாம். Cashew pulao இல்லையா, நான் கேஷு வந்து கீயில் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்குவோம். கேஷு அண்ட் பாதாம். இப்போ நம்ம எல்லாமே போட்டாச்சுங்க. Cashew pulao ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.